எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். ஸோ இது ஒரு சின்ன வீடியோ தான், 2-3 வாட்டி ரெக்கார்ட் ஆகி வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகலை. ஸோ மார்க்கெட்டை பொறுத்த வரையும் ஃப்ளாட் ஓப்பனிங் தான். ஓப்பன் ஆனதுலேருந்தே பேங்க் நிஃப்டி ரொம்ப வாலட்டைலிட்டி. ஸோ பழைய மாதிரி பேங்க் நிஃப்டி நல்ல வாலட்டைலிட்டியை கொடுத்துச்சு. ஓவராலாக எக்ஸ்பைரி ட்ரேடிங் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருந்திருக்கும் இன்றைக்கி. ஈவன் ப்ரீமியமும் கம்மியாக தான் இருந்துச்சு. ரேண்டம் ஸ்பைக்கு அப் டவுன் அப் டவுன்னு இருந்துச்சு. ரொம்ப டிஃபிகல்ட்டாக தான் இருந்திருக்கும். நிஃப்டி இன்னொரு சைடில் மேலே போக துடிச்சிக்கிட்டே இருக்குது. கடைசியில் டேவோட ஐயில் வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. நிஃப்டியை பொறுத்த வரையும் நல்ல ஒரு அப்சைடு போகிறதுக்கு தான் நாளைக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி நைட்டு FOMC meeting இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ அது முடிஞ்ச உடனேயும் ஏதாவது பாசிட்டிவ் கிடச்சிது அப்படின்னா அந்த சைடிலும் நல்லா மார்க்கெட் அப்சைடில் ட்ரெண்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்தியா விக்ஸு டவுனே தான் போயிட்டுருக்கு. ஏதோ மார்க்கெட்டில் ஃபியர் இருக்க மாதிரிலாம் தெரில. போன 2 வாரத்துக்கு முன்னாடி நல்லா ஃபியர் இருந்துச்சு. அந்த ஃபியர்லாம் இப்போ எங்கே போச்சு தெரில. மார்க்கெட் கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் மறந்துருச்சுன்னு தான் சொல்லணும். நம்மள மாதிரி தான் மார்க்கெட் ஒரு வாரத்தில் எல்லாத்தையும் மறந்துடும். நெக்ஸ்ட்டு ஸ்டேடல் ப்ரைஸை பொறுத்த வரையும் நெக்ஸ்ட் வீக்லேயும் நல்லா குறைஞ்சிட்ருக்கு. இன்றைக்கி லைக் இன்ட்ராடேல பெரிய அளவில் சீக்கிரமாக குறையில, செகண்ட் ஹாஃபில் நல்லா குறைஞ்சிது. அதே மாதிரி தான் நெக்ஸ்ட் வீக்லேயும் செகண்ட் ஹாஃபில் நல்லா டிகே இருந்துச்சு. ஏன்னா ஃபஸ்ட் ஹாஃபில் ரேண்டம் ஸ்பைக்ஸ் இருந்துச்சு எல்லா பேங்க் நிஃப்டி ஆப்ஷன்ஸ்லேயும். ஸோ ரேண்டம் ஸ்பைக் இருந்துச்சு, செகண்ட் ஹாஃபில் நல்லாவே குறைஞ்சிருச்சு. பொசிஷனை பொறுத்த வரையும் ஆக்சுவலி நிஃப்டியில் பொசிஷன் எடுத்து வச்சுருந்தேன். சிமிலர் பொசிஷன் எப்பயும் எடுக்கிற பொசிஷன். அதில் ஒரு 8,000 ரூபா கிட்ட லாஸ் தான் புக் பண்ணேன். நான் எதிர்பார்த்தது at least end of the day ஃப்ளாட்டில் நான் க்ளோஸ் ஆகும்னு பார்த்தேன். இனிஷியலாக அப்படி இப்படி ஒரு 2,000 ரூபா 3,000 ரூபா ப்ராஃபிட் லாஸ் ப்ராஃபிட் லாஸ்னு போயிட்டு இருந்துச்சு. கடைசியாக லாஸுக்கு போயிருச்சு. ஸோ இது எதிர்பார்க்கல, பட் இருந்தாலும் புக் பண்ணிட்டேன். அதை ஒரு நாளைக்கு ஹோல்டு பண்ணோம் அப்படின்னா கம்ப்ளீட்டு லைக் ஆல்மோஸ்ட் அது ஹியூஜ் ரிஸ்க்கு இல்லைனா ரிவார்டு அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். மார்க்கெட் மூவ் ஆகலை அப்படின்னா ரிஸ்க்காக போய்டும். ஏதோ ஒரு சைடு 70-80 பாயிண்ட் மூவ் ஆச்சு அப்படின்னா நல்ல ஒரு ப்ராஃபிட் கொடுக்கவும் வாய்ப்பு இருக்குது. பட் எதுக்கு அந்த ரிஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிட்டேன். பேங்க் நிஃப்டியில் ரேஷியோ ரெண்டு சைடும் போட்டு வச்சுருந்தேன். வழக்கம் போல் ரேஷியோ போட்டு தீட்டி வச்சுருந்தேன் ஓடிஎம்ஸில். பட்டு மார்க்கெட்டு இந்த வாலட்டைலிட்டி கொடுத்தனால என் ரேஷியோ பக்கம் எட்டி கூட பார்க்கலன்னு தான் சொன்னோம். கடைசியாக ஒரு ரேஷியோ கிட்டே வந்து போட்டால் ரொம்ப லைட்டான குவான்டிட்டி உள்ளே வர மாதிரி இருந்துச்சு. பட் அதை க்ளோஸ் பண்ணிட்டேன். எதுவும் பெருசாக மார்க்கெட்டு மூவ் ஆகிறனால எதுக்கு ரிஸ்க்குன்னு சொல்லிட்டு. பட் பெருசாக ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. ஆல்மோஸ்ட் ஒரு 4,000 ரூபா கிட்ட லாஸ் காமிக்குது. ஸோ அப்படி இப்படி ப்ரோக்கரேஜ் ஒரு 3,000 ரூபா போனால் கூட ஒரு 5,000 8,000 ரூபா லாஸுன்ற மாதிரி தான் இருக்குது டே. ஸோ ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் இன்றைக்கி ஒரு லாஸ்ட் டே தான். பொசிஷன் வந்து நெக்ஸ்ட் வீக்குக்கு இன்னும் எடுக்கலை. பொசிஷன் எடுக்காதது காரணம் வந்து ஒன்றும் கிடையாது, லிக்விடிட்டி எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. பட் ப்ரைஸிங் ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருக்குது. நான் எப்பயும் செக் பண்ணுற மாதிரி செக் பண்ணிட்டு இருந்தேன். 4 செப்டம்பர் 28 ஆகஸ்ட். ஸோ இந்த ப்ரைஸை வச்சு ப்ரைஸ் செக் பண்ணும்போது ஓரளவுக்கு டீசெண்டான ப்ரைஸ் இருக்குது. பட் பெஸ்ட் ப்ரைஸ்லாம் சொல்ல முடியாது, டீசெண்டான ப்ரைஸ் இருக்குது. ஒரு 350 ரூபா இருந்தால் நான் எப்பயும் நல்ல ப்ரைஸ் சொல்லுவேன். ஆல்மோஸ்ட் இப்போ 336 க்ளோஸ் ஆகிருக்கு. ஒரு டீசெண்டான ப்ரைஸ் தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்பேன். நாளைக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சா, இதோட நல்ல ப்ரைஸ் கிடச்சா அதில் என்ட்ரி கொடுத்துருவேன். இல்லை அப்படின்னா ஓரளவுக்கு லிக்விடிட்டி நல்லா இருந்தால் எடுத்துகிட்டு வந்தால் நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி நான் செக் பண்ணும்போது லிக்விடிட்டி அந்தளவுக்கு இல்லை. எதுக்கு தேவையில்லாமல் லிக்விடிட்டி இல்லாமல் எடுக்கிறது அப்படி. ஏன்னா ரவுண்ட் ஸ்ட்ரைக்ஸில் மட்டும்தான் லிக்விடிட்டி இருக்குது. அதுலேயும் பிட்டிங் ஸ்ப்ரெட் பிட்டிங் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. 2 ரூபா 3 ரூபா இருக்குது. ரொம்ப காஸ்ட்லி மாதிரி தான் தெரியுது. ஏன்னா லாஸ்ட் வீக் மாதிரி திரும்பி எனக்கு லைக் ஸ்லிப்பேஜில் ஆயிடுச்சு அப்படின்னா எதுக்கு தொல்லை அப்படின்னு விட்டுட்டேன். பட் ப்ரைஸிங்கை பொறுத்தவரையும் ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருக்குது. நாளைக்கு எடுக்கலான் இருக்கேன், பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. அதுக்கப்புறம் மார்க்கெட் எங்கே மூவ் ஆகுது, மூவ் ஆகுதா இல்லையான்றதெல்லாம் மார்க்கெட்டோட பிரச்சனை. பட் வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. அதே மாதிரி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.